நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நடவில் ரெண்டாவது உரம் போடுறதை பற்றி தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன உரம் நாங்கள் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த இப்போ போடுறது என்ன உரம், போட்டது என்னென்ன உரம், எப்படி இருக்குது பயிர், எல்லா விளக்கத்தையும் தெளிவாக சொல்கிறோம். பின்னாடி எல்லாமே உரம் என்னென்ன உரம் கலக்கிறோம், அப்புறம் களை எடுக்கிறது, வரப்பு புல்லு இருக்கிறது எல்லாமே வருது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து விவசாயிகளின் நலனுக்காக தான் நாங்கள் வீடியோ தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோவுக்கு போகலாம். இப்போ நம்ம நட்டிருக்கிற நெல் வந்து இது வந்து கோ 51 நடவு நட்டு இப்போ ஒரு 25 நாள் தான் ஆகுது. 20 நாளில் களை எடுத்தோம். அதெல்லாம் பின்னாடி வருது. 25 நாள் 26 நாளில் பயிர் எவ்வளோ தெளிவாக எப்படி துருவடிச்சிருக்குன்றத பாருங்கள். விதை நாங்கள் வந்து முக்கியமாக சொல்கிறது வந்து நாத்தாங்கல் வந்து எப்போவுமே தனியாக நீங்கள் தயார் பண்ணிடுங்க, தனியாக வந்து நாத்தாங்களை ஒதுக்கி போட்டுருங்கன்னு சொல்லி இப்போ ஓரளவு பெரும்பாலான விவசாயிகள் எல்லா இடத்துலையும் நான் பார்த்துட்டு நாத்தாங்கல் தனியாக ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாத்தாங்க தனியாக ஒதுக்கணும்னா தான் நம்ம திட்டமிட்டபடி நாற்று விடலாம். நாத்தாங்கல்ல நல்லா சப்போர்ட் பண்ணலாம். அதாவது விளையும் பயிர் முளையிலேயே தெரியுங்கிற மாதிரி நம்ம நாத்தாங்கல்லே நல்லா பக்காவாக நாத்தாங்கலை சணப்பு தக்க பூண்டுலாம் வரைச்சி அதுக்கு எருவெல்லாம் அடித்து அதை நல்லா உழவெல்லாம் ஓட்டி பில்லு இல்லாமல் நாத்தாங்கல்ல பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் களைக்கொல்லி அடித்து களையை கட்டுப்படுத்துகிறாங்க. நம்ம நாத்தாங்களை தனியாக ஒதுக்கி இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணோம்னா பில்லு இருக்காது. அதனால் நாத்தாங்களை தனியாக ஒதுக்கிடுங்க. நாத்தாங்களை தனியாக ஒதுக்கிட்டு திட்டமிட்டபடி நம்ம கருது, அதாவது இப்போ இந்த கோடை குருவை குருவை 3 போகம் பெரும்பாலும் எல்லா ஏரியாவிலையும் 3 போகம் நடுறாங்க டெல்டாவில். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து முக்கியமாக வந்து ஆள் தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லா சாகுபடிக்கும் கடல ஆயிடுது அரிக்கிறதுக்கெல்லாம் ஆளே கிடைக்கல எங்கள் ஏரியாவில். அதுலேயும் சம்பளம் எக்கச்சக்கமாக போயிட்டு அதனால் கட்டுப்படி ஆகாத இப்போ விலைக்கு போயிட்டு கடலையே வந்து குறைஞ்ச நம்ம விதைகள் எக்கச்சக்கமாக எடுக்கிறோம். அப்புறம் வாங்கும்போது நம்மள்ட்ட இருந்து கம்மி ரேட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி உளுந்து எல்லா சாகுபடியோடையும் இப்போ ஓரளவு பெஸ்ட்டு அப்படிங்கிறது வந்து நடவு. அதில் வந்து இப்போ கூட விலை ஏற்றிருக்காங்க. 60 100 கிலோ, அதாவது ஒரு குவிண்டால் வந்து 2500 ரூபான்னு அறிவிச்சிட்டாங்க. வர செப்டம்பர்லேருந்து அது அமலுக்கு வருது. அப்படின்னா ஒரு கிலோ 25 ரூபாய்க்கு வந்துடுச்சு. அதுக்கு மேலேயும் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பெரும்பாலும் எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நடவு நட ஆரம்பிச்சிட்டாங்க. தென்னமுல்லை நடவு இந்த ரேஞ்சில் போயிட்டு, மற்றபடி இந்த கடலை உளுந்து போக்குவரத்து இதெல்லாம் குறைஞ்சிருச்சு. சோயா இது எல்லாமே குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், நடவில் நீங்கள் மெயினாக நீங்கள் இந்த மாதிரி மிச்சப்படுத்தணும்னு சொன்னால் நாத்தாங்களை தனியாக ஒதுக்கிடுங்க. அடுத்தது நம்ம இப்போ இந்த ரெண்டாவது வாரம் போடுறோம். ரெண்டாவது வாரம் யூரியா ஏக்கருக்கு ஒரு 30 கிலோ தான் யூரியா. அதேமாதிரி பொட்டாஸ் வந்து ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ. முதல் உரம் என்ன போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, முதல் உரமும் நாங்கள் போட்ட வீடியோ போட்டிருக்கோம். அது வந்து ஒரு ஏக்கர் நீங்கள், அதாவது நான் ஒரு ஏக்கருக்கு உள்ள அளவு சொல்லிடுறேன். நீங்கள் எத்தனை ஏக்கர் நடவு செஞ்சிருந்தாலும் என்ன பண்ணாலும் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் போடும்போது ஒரு மூட்டை டிஏபியோ இல்லை பேக்டம்பாஸு ஏதோ ஒரு உரம், அதாவது அடியில் நடவு நட்டன்னைக்கே போடாமல் இந்த நடம் மாற்றி போட்டு பார்த்தோம். நடவு நட்டு ஒரு 10 நாள் 12 நாளில் போட்டோம். அதோடய ரிசல்ட் அருமையாக இருக்குது. ஏன்னா நடவு நட்டு போடும்போது பெரும்பாலும் உங்களுக்கு அதுக்கு நடவு திரும்புறதுக்கு ஒரு 3-4 நாள் ஆகும். அதுலேருந்து நம்ம தொடர்ந்து நம்ம எல்லாமே கொடுக்காம ஒரு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோன்னே ரெண்டாம் நாள் 3 நாள் களைக்கொல்லி போடுறதோடு விட்டுட்டு நெல் நுண்ணோட்டம் போட்டோம். அதுக்கப்புறம் ஜிங்க் சல்பேட் ஏக்கருக்கு 10 கிலோ போட்டோம். அந்த முதல் உரம்னு சொல்கிற பாருங்க, அடி உரம் காம்ப்ளெக்ஸு ப்ளஸ்ஸு யூரியா ரெண்டுத்தையும் வந்து ஒரு 10-11 நாளில் நீங்கள் போட்டுருங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம 20 நாளில் வந்து நல்லா களை எடுத்து விட்டாச்சு. இப்போது களை எடுத்ததுக்கு அப்புறம் 26 27 நாள் ஆகுது இது. அதாவது ஒரு உரம் போட்டு அதுக்கப்புறம் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 15 நாள் 20 நாள் ஆனிச்சுன்னா தான் பயிர் நல்லா வெளுக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது யூரியா வந்து நம்ம கம்மியாக போடுறதுனால தான் பயிரில் எந்த பூச்சியுமே இல்லாமல் நம்ம சமாளிக்கலாம். அதை மட்டும் நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. யூரியா நம்ம கூட கொடுத்தோம்னா தேவையில்லாமல் பூச்சி, அப்புறம் அதை கட்டுப்படுத்துறதுக்கு தேவையில்லாமல் மருந்து வாங்க போனோம்னா அது ஏகப்பட்ட செலவில் இழுத்துன்னு விட்டுரும். நீங்கள் நான் இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மருந்தே அடிக்க வேண்டியதில்லை. இதை வேணால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அந்த மாதிரி நம்ம யூரியாவை குறைச்சி போட்டோம்னா இது கரெக்டாக அந்த முதல்ல போட்டோமா ஒரு மூட்டை 40 கிலோ டிஏபி ப்ளஸ் 30 கிலோ யூரியா போட்டோம். கரெக்டாக 15 நாளில் நல்லா பயிர் நல்லா வெளுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் உரம் போடும்போதே நீங்கள் பாருங்கள் வேணாம், இப்போ மறுபடியும் போடுற வீடியோ வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பயிர் நல்லா வெளுத்துருச்சு. அப்போ வந்து இந்த மாதிரி இந்த நான் சொன்ன சதவீதத்தில் உங்களோட நிலம் எத்தனை மாவோ எத்தனை ஏக்கரோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா அந்த கட்டி கிட்டியெல்லாம் உடச்சிட்டுங்க. ஸோ யூரியாவிலையும் கட்டியிருக்கும், அந்த பொட்டாஸ்லேயும் கட்டியிருக்கும். அது நல்லா நைஸாக உடச்சி விட்டுட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை இந்த கலக்கிறாப்புல பாருங்கள், இந்த மாதிரி 2 தடவை கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு உங்கள் வயலோட அளவு, அதாவது உங்கள் வயல் வந்து ஒரு வயல் 2 மாவம் இருக்கும். சில பேர் ஒரே வயலையே 4 மா 5 மாவெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள்லாம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம், எங்கள்கிட்டலாம் இருக்குது. எத்தனை மா என்னங்கிறது வந்து நீங்கள் உரத்தை கலந்துக்கிட்டு நிறையா இடத்துல நிறையா பேரை நான் பார்த்துருக்குறது எப்படின்னா, ஒரு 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 குறைந்தபட்சம் கலப்பாங்க, கலந்துக்கிட்டு அப்படியே போட்டு அள்ளியோண்டா எனக்கு கை நிதானம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வீசுவாங்க. நான் பார்த்துருக்கேன் நிறையா இடத்துல. நிறையா விவசாயிகளை சந்திக்கிறோம், நிறையா இடத்துல உரம் போடுறது மற்றவங்க வயல்லெல்லாம் போய் நம்ம பார்க்குறோம், வீடியோ எடுக்கிறோம், எல்லாம் பண்ணுறதுனால சொல்லிட்டு வந்தேன்னா அந்த தவறை பண்ண வேண்டாம். நீங்கள் எவ்வளோ நிதானமாக நீங்கள் கை நிதானமாக வீசினாலும் அந்த அளவுங்கிறது ஒன்று இருக்கணும் நமக்கு. அதனால தானே இப்போ ஒவ்வொரு மூட்டையும் இத்தனை கிலோ இந்த ரேடியோ இந்த அளவு சொல்கிறாங்க, இத்தனை சதவீதம் இது இருக்கணும், இத்தனை சதவீதம் தலைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்துன்னு சொல்லி பிரித்து பிரித்து சொல்கிறாங்களே, அது நம்ம நிதானத்துலலாம் போட முடியாது. அதனால் நம்மளுக்கு வயலோட அளவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு இத்தனை மரக்கா இத்தனை கிலோ, அதாவது மரக்காங்கிறதுனா நம்ம அளவுகோலை வச்சுட்டு நீங்கள் அளந்துங்க, இல்லைன்னா இத்தனை கிலோ அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வீச தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஒரு வீச்சு கூட வீசலாம். இல்லைன்னு சொன்னால் 2 வீச்சு வீசுறது பெஸ்ட்டு. ஏன்னா இது பயிரை நல்லா வளர்ந்துட்டு குறுக்க போக முடியாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தூர் அடித்து ஜம்முன்னு வந்துருச்சு. இப்போயே ஒரு 30-40 தூர் அடிச்சுட்டு இடைவெளி இல்லாமல் போயிட்டு அப்படிங்கிறதுனால அவங்க சீந்திலே போகிறாங்க. 2 ஆள் சீந்தி போட்டு நட்டது இது சீந்திலே வீசிடுவாங்க. அது நல்லா விவரமான ஆளாக இருந்துச்சுன்னா தான் ஒரே வீச்சில் வீசுவாங்க. சில பேர் அப்படி இல்லை டவுட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 2 வீச்சு வீசிக்கங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி வீசிட்டிங்கன்னா போதும். இதில் வந்து இது வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிய போகுது நடுவு நட்டு. நாத்தாங்கல்ல ஒரு 25 நாள்னு வச்சுக்கோங்களேன், 55-60 நாள் ஆகிட்டு மொத்தத்துக்கு. ஆனால் எந்த நோய் தாக்குதலுமே இல்லை. நீங்கள் சாதாரணமாக நம்ம மற்ற இதில் நம்ம நடும்போது எப்படியும் குருத்து பூச்சி இதெல்லாம் வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணும். இந்த நட பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை. அதில் முக்கியமாக இன்னொன்று வந்து வேப்பெண்ணெயை நாங்கள் லிக்விடை வந்து தண்ணியிலே கலந்து விட்டோம். அதுவும் சப்சிடியில் தான் கொடுத்தாங்க எங்களுக்கு. நெல் நுண்ணூட்டம், அந்த சணப்பு தாக்க பூண்டு இது எல்லாமே கொடுத்தாங்க. வேப்பெண்ணெயை வந்து நாங்கள் தண்ணியிலே கரைச்சி விட்டதுனால ஓரளவு அதுலேயும் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால உங்களுக்கு சுத்தமாக பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை. அது மாதிரி நீங்கள் பண்ணிடலாம். அந்த ஃபஸ்ட்டு உரம் நீங்கள் நடவு நட்டத்துலேருந்து முதல் உரங்கிறது ஒரு 10 நாள் 11 நாள் உள்ள 12 நாள் உள்ள நீங்கள் எல்லாமே முடிச்சிருங்க. அதாவது களைக்கொல்லி 3 நாள் போடுறோம், நம்ம 6-7 நாளில் ஜிங்க் சல்பேட் ஏக்கருக்கு 10 கிலோ, அதையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் மணலில் கலந்து போடுங்க. ஜிங்க் சல்பேட்டை வந்து நிறைய பேர் உரத்தில் கலந்து போடலான்னு சொல்கிறாங்க. உரத்தில் கலந்து போடுறதுக்குன்னு சொல்லி ஒரு ஜிங்க் சல்பேட் இருக்குது, மோனோஹைட்ரேட் ஹைட்ரேட். அது வந்து நீங்கள் கேட்டு அந்த மாதிரி நல்லா வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அது மாதிரி வீசுங்க. எல்லா இதையும் நம்ம அந்த மாதிரி போட முடியாது, எல்லா ஜிங்க் சல்பேட்டையும் நம்ம அந்த மாதிரி போட முடியாது. அதனால் நல்லா கன்ஃபார்மாக தெரிஞ்சுட்டு போடுங்க. களைக்கொல்லி யூரியாவில் கலந்து போடுறது வந்து நம்ம கவுன்சில் ஆக்டிவ் கலந்து போடலாம். மற்றபடி இந்த எரசு இந்த இதெல்லாம் வந்து மண்ணில் தான் கலந்து போடலாம். தெளிச்சு விட்றது நம்ம தெளிச்சு விட்ற களைக்கொல்லியை தெளிச்சு விட்ருவாங்க. இந்த பாருங்கள், இது வந்து நடுவு நட்டு ஒரு 15, 16, 17 நாளில் வந்து களை எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எவ்வளோ களைக்கொல்லி போட்டு என்ன பண்ணாலும் அந்த எலிப்பட்டைன்னு சொல்கிறோம் பாருங்க, எலிப்பட்டை நண்டுக்கா பில்லுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அந்த பில்லு வந்து நல்லா ஒன்று ஒன்று இது. ரெண்டாவது எருவு அடித்தோம் நாங்கள். இந்த போகத்துக்கு வந்து எருவு இதெல்லாம் வீட்டிலேருந்து எருவு சாம்பல் இதெல்லாம் அடித்தோம். அது வந்து அதிலேயே வந்து நாத்தாங்கல்ல இருந்த பில்லு கிடையாது, இது வயல்லே வந்த பில்லு இது. அதை வந்து நல்லா ஆளை விட்டு நல்லா எடுத்துட்டோம்னா நல்லா பில்லையும் எடுத்த மாதிரியா இருக்கும். நடவை நல்லா ஒரு மிரிச்சு விட்டாங்கன்னா அதுக்கு வந்து நல்லா ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்து விட்ருங்க. அதுக்கப்புறம் அந்த வரப்பு பில்லை சுத்தமாக அறுத்து விட்ருங்க. ஆள் வச்சு இந்த வாம்பில்லை இருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அறுத்து விட்டுட்டு உரத்தை போட்டிங்கன்னா போதும். மூணாவது நம்ம கருது உரங்கிறது தேவை. இது வந்து விதப்பு. இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது வந்து விதப்பு 37. விதப்பும் நல்லா விதப்பை வந்து நாங்கள் பிரித்து விட்டோம். அதாவது ரெண்டு ஆள் சேர்ந்து போட்டு பிரித்து விட்டு அதுவும் நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு ஓரளவு. அதுலேயும் இப்போ நடவையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம விதப்பு எல்லா டைமும் வரைக்க முடியாது. ஆனால் நடவு நம்ம எப்போ வேணாலும் நடலாம், எப்போ வேணாலும் செய்யலாம், சொன்னபடி இருக்கும். விதப்புங்கிறது ஒரு போகம் ரெண்டு போகம் நல்லா தூக்கி விட்டுரும், நல்லாயிருக்கும். அந்த பெரும்போகங்கிறது ஒத்து வராது. அதை வந்து அவங்கவுங்க சூழ்நிலைக்கு அவங்கவுங்க ஏரியாவில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக விதை நெல் தேர்ந்தெடுக்கிறது நல்லா தரமான நல்லா தேர்ந்தெடுத்து F1 ஒரு 50 ரூபா மூட்டைக்கு பைக்கு கூட போணுச்சுனாலும் அந்த மாதிரி வாங்கிடுங்க. அந்த மாதிரி வாங்கிடுச்சு. நாற்று பறிக்கிறதுக்கு முன்னாடி கூட நிறைய பேர் நண்பர்கள் ஃபோன் பண்ணி ஜிப்சம் என்ன அளவு போடணும், நாற்று வரமாட்டேதுன்னு சொல்லி கேட்டாங்க. நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி நீங்கள் ஒரு 3 பை, அதாவது 90 கிலோவுக்கு வந்து ஒரு மூட்டை ஜிப்சம் அந்த கணக்கில் நீங்கள் போட்டுட்டு நாற்று அரிச்சிங்கன்னா வேர் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு நாற்றாங்கலை வந்து நாற்றை பறித்து அதை இன்னொரு இடத்துல கொண்டு போய் ஊனி அது 3 நாளில் நமக்கு அது வந்து ஒரு அந்த நாற்றாங்கலை வந்து நம்ம இன்னொரு இடத்துல தான் கொண்டு வச்சு ஊனி தான் அது துளுக்குது. 3 நாளில் நடவு திரும்பிடுன்னு சொல்கிறோம். அதை வந்து அதுக்காக தான் அந்த வேர் வந்து முக்கியம். நிறைய நிறைய இடத்துல அப்படியே பட்டு போன மாதிரி கிடக்கும் வய. அதுலேருந்து அதுக்கப்புறம் திரும்பி வரும். சிலது வேறு அறுந்து போன பயிர் வந்து சுத்தமாகவே இழந்து போயிடும். அப்புறம் அந்த இழந்த இடத்துலலாம் ஊன்றோம்னு சொல்லிவிட்டு அதுக்கு வேறு நாற்று அள்ளி கொண்டு போய் போட்டு வச்சுக்கிட்டு ஊனி நிற்கணும். அது அதே நாற்றா இருக்கணும், இல்லை வேறு நாற்றா இருந்துச்சுன்னா அது ஒரு தடவை கருது வரும், இது ஒரு தடவை கருது வரும். இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. அதனால் நமக்கு வேர் ரொம்ப முக்கியம். நாற்றாங்களை தனியாக ஒதுக்கிடுங்க. அதுதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். அதில் நம்ம சணப்பு தக்க புண்ணெலாம் வரைச்சி பக்காவாக வந்துட்டுனா ஒரு 2 நாள் இருக்கும்போது நம்ம அரித்து பார்த்துக்கிட்டு வேறு அறுகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜிப்சம் போட்டுக்கோங்க. அதுலேருந்து நீங்கள் இன்னொன்று முக்கியமாக எந்த நெல் நட்டிங்கனாலும் சரி, இந்த போகத்துக்கு 51 சூப்பராக இருக்குது, 37 எல்லாமே நல்லா இருக்குது, திருப்பதி சாரம் எல்லாமே நல்லா நடவு நட்டாங்க, எல்லா நடவுமே நல்லா இருக்குது. ஏன்னா மழை 2-3 தடவை இடையில நல்லா கோடை மழை நல்லா பெஞ்சிடுச்சு. அதனால் பயிர் அதுலேயே வந்து நல்லா உரம் போட்டது மாதிரி ஜம்முன்னு இருக்குது. இந்த நட கோடை குருவைங்கிறது எல்லாருக்குமே நல்லா இருக்குது. ரொம்பவும் லேட்டாகவும் நட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இதை தவிர்த்து கொஞ்சம் முன்கூட்டியே நடவு நடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த போகத்துக்கு என்ன நெல் நடலாம்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அடுத்தது ஏஎஸ்டி பண்ணார் குண்டு நெல் நல்லாயிருக்கும், திருப்பதி சரமும் நடலாம், 37 நடலாம் அடுத்த போகத்துக்கு. இந்த மாதிரி அடுத்த போகம் நடுறவங்க வைகாசி கடைசியில், நாங்கள் வைகாசி பிறந்தோடனே இப்போ சித்திரை பிறந்திருக்கு, அடுத்து வைகாசி பிறந்தோடனே நாத்தாங்கல் ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு வைகாசி கடைசியில் நாற்று விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணியும் இந்த ரெண்டாம் மேட்டூர் நிலையில் 100 அடிக்கு மேலே இருக்குது. தண்ணி முன்கூட்டியே திறந்து விட்ருவாங்க போல இருக்குது. அதுக்கு தகுந்த குருவை நடுறவங்க கண்டிப்பாக இப்போயே தரிசோளம்லாம் ஓட்டி, தரிசோளம் ஓட்டுறதுனால ஏகப்பட்ட களையை நம்ம மிச்ச களையை கட்டுப்படுத்தலாம். அந்த மாதிரிலாம் பண்ணி பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சி வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த அரிச்சு போட்ட பில்லை பாருங்கள், எவ்வளோ வேரும் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம மண்ணில் உள்ள நம்ம நடவுக்கு போகிற உரங்கிறோம் எல்லாத்தையுமே எடுத்துரும். அதனால தான் இந்த களை எடுக்கிறது முக்கியமாக எடுத்து விட்ருங்க. எவ்வளோ பெரிய களைக்கொல்லி நீங்கள் போட்டிங்கனாலும் ஒரு தடவை மேனுவலாக எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி எடுத்து விவசாயிகள் அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம் விவசாயிகளே.